பாதிக்கப்பட்ட மக்களுக்கு யார் உதவி செய்தாலும் வரவேற்போம். விஜய் குறித்த கேள்விக்கு தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி பேட்டி. தூத்துக்குடியிலிருந்து விமானம் மூலம் சென்னை வந்து தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். இன்று நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காக சென்னை சென்றுள்ள விஜய் குறித்த கேள்விக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு யார் உதவி செய்தாலும் மகிழ்ச்சி. சீரமைப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாதிப்புகள் பெரிய அளவில் இருப்பதால் முதலமைச்சர் என்னென்ன நிவாரணங்கள் தரப்படும் என இன்று அறிக்கை வெளியிட்டுள்ளார். பாதிக்கப்பட்டுள்ள தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற இடங்களில் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை மீட்டெடுப்பதற்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என நம்புகிறேன் என கூறினார்.
மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களுக்கு நலத்திட்ட உதவி கொடுக்கறதுக்காக விஜய் வந்து இன்னைக்கு நெல்லை போயிருக்காரு, தூத்துக்குடி போயிட்டு நெல்லை போயிருக்காரு. எப்படி பாக்குறீங்க மேடம்?
யார் உதவி செய்தாலும் வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.
மேடம், இப்போ தென் மாவட்டங்கள்ல வந்து நிலைமை வந்து சீரடைஞ்சிருச்சா? இப்போ எப்படி இருக்குங்க மேடம் அங்க?
சீரடைந்து கொண்டிருக்கிறது. பாதிப்பு மிகப்பெரிய அளவில் இருப்பதால் இன்று முதலமைச்சர் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள், அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து நிவாரணம் பற்றியெல்லாம் விரிவாக வெளியிட்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அது தூத்துக்குடியோ பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய திருநெல்வேலி போன்ற இடங்களை மீட்டெடுப்பதற்கு, மக்களுடைய வாழ்வாதாரத்தை மீட்டெடுப்பதற்கு மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கும் என்று நம்புகிறேன்.
கனிமொழி
லான்ச் போறான்.
அப்படிதான் பைத்தியம் அவன்.
ஒரு ஆள் தான் நிக்கிறாங்க.
ஆ
நல்ல டைட்டா இருக்கு. ஆடியோ
ஆடி அவன்கிட்ட போடுவான், வருவான். அச்சடா
ஆடியோ அதுல இதுல இருக்கா உள்ள?
அவன் போடல.